தேர்தல் புறக்கணிப்பு எல்லாரையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கலாம். தேர்தல் கட்சிகளில் நிறைய பிரச்சனை இருக்கு, ஊழல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல் இருக்கு. இதையெல்லாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. பேசுனா உங்களுக்கு என்ன பட்டம் கிடைக்கும்? அவர் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவாங்க, யாரு கூடயும் சேர மாட்டாங்க, சரியா இருப்பாங்க என்ற பட்டம் கிடைக்கும். அந்த பட்டத்தை வைத்து என்ன செய்யறதுன்னு கேட்கிறேன். சாதாரண மக்களுக்கு அதனால் என்ன பயன்? கர்நாடகத்தை ஒரு உதாரணமா எடுத்துக்கோங்க. கர்நாடகாவில் BJP ஆட்சி நடந்துச்சு. இஸ்லாமிய மாணவிகள் பள்ளிக்கு கல்லூரிக்கு புர்கா அணிந்து செல்லக்கூடாது என்று தடை போட்டாங்க. தடை போட்டவுடன் பலரும் படிப்பை நிறுத்தி விட்டார்கள். வீட்டை மீறி அந்த பொண்ணுங்க மாணவிகள் பள்ளிக்கு போக முடியல. பல ஆயிரம் பேரின் படிப்பு பாதிக்கப்பட்டது. அடுத்து தேர்தல் வந்துச்சு, காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் காங்கிரஸை ஆதரித்தார்கள். இன்னைக்கு மீண்டும் அந்த தடை என்பது நீக்கப்பட்டு அந்த மாணவிகள் படிக்க செல்கிறார்கள். ஒருவேளை தேர்தல் புறக்கணிப்பு அப்படின்னு பேசியிருந்தா என்ன நடந்திருக்கும்? அப்போ ஒரு முடிவெடுக்கிற போது அந்த முடிவு, ஒரு கட்சி அமைப்பு இயக்கம் முடிவெடுக்கிற போது அந்த முடிவு மக்கள் நலனை, நாட்டின் அரசியல் போக்குகளை தெளிவாக உணர்ந்து தீர்க்கமான முடிவாக இருக்கணும். இவர் சொல்றார் அவர் சொல்றார் என்பதற்காக யாரோ நம்மளை விமர்சனம் செய்து விடுவார்கள் என்பதற்காக முடிவெடுக்க முடியாது. அதுக்கு வரலாற்றில் சரியான உதாரணம் தந்தை பெரியார். இன்னும் மார்க்சிய ஆசான்கள் ஏராளமானவர். லெனினிலிருந்து மாவோ வரை, ஸ்டாலின் வரை முதலாளித்துவ கட்சிகளோடு, கோமிண்டாங் கட்சியோடு கூட பாராளுமன்றத்தை பயன்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் மக்களதிகாரம் தோழர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அதை எல்லோரும் நாம் வரவேற்க வேண்டும். ஏன்னா மற்றவங்க வேலை செய்யறதுக்கும் மார்க்சிய லெனினிய அமைப்பு தோழர்கள் அர்ப்பணிப்போடு, கட்டுப்பாடோடு, தீரத்தோடு எதிரிகளை தனியாக எதிர்கொண்டு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர்கள். ஒரு ஆள் மற்ற கட்சியில் உள்ள 100 பேருக்கு சமம். அப்படி அவர்கள் வந்திருக்கும் முடிவு என்பது தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு முடிவாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, இன்னைக்கு 2024 பிறந்திருக்கு. இந்தியாவின் அரசியல் திசைவெளி என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சி, RSS, இந்தியாவின் அரசியல் திசைவில் என்பது பெரும்பான்மையை மையப்படுத்திய, பார்ப்பனியத்தை மையப்படுத்திய மதவாதம்தான், இந்து தேசியம்தான், பார்ப்பன தேசியம்தான் என்ற முடிவை அறிவித்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துலக்கமான உதாரணம் ராமர் கோயில் கும்பாபிஷேகம். இந்த முடிவு வரலாற்றிலே இது போன்ற முடிவை அமல்படுத்தியதனால் என்ன விளைவுகள் வந்திருக்கிறது? ஹிட்லர் அமல்படுத்தினாரு, அங்கு உள்ள பெரும்பான்மை ஆரியர்கள் தேசியம் என்று. அந்த நாடு என்னாச்சு? இத்தாலியில் முசோலினி அமல்படுத்தினார், அந்த நாடு என்னாச்சு? அந்த நாடுகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உலக போரிலே இழுத்துவிட்டு பல கோடி மக்களை பலி கொண்டார்கள். அதே காலகட்டத்திலே மதச்சார்பின்மை, செக்குலரிசம் என்பதை முன்வைத்து சோசலிச நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். இன்னைக்கு அந்த நாடுகள் எல்லாம் ஒப்பீட்டளவிலே வளர்ந்திருக்கிறது. இந்த பெரும்பான்மை மதவாத தேசியத்தை அமுல்படுத்திய நாடுகள் தோற்றிருக்கிறது. சமீபத்திய உதாரணம் இலங்கை. இலங்கையிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தை அமல்படுத்தி அந்த நாட்டை 30 வருடம் போரிலே மூழ்கடித்தார்கள். சிறுபான்மை தமிழர்களை ஒடுக்கினார்கள். அந்த நாட்டோட நிலைமை இன்னைக்கு என்ன? உலகத்திட்டே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு இலங்கை. பர்மா, மியான்மர், அங்கே இதே போல பௌத்த தேசியவாதம். அந்த நாடு இன்னைக்கு உள்நாட்டு போரினால் சிக்கி தவிக்கிறது. இதுக்கு ஏராளமான உதாரணம், ஆப்கானிஸ்தான்ல பல உதாரணங்களை சொல்ல முடியும். இப்ப இந்தியாவை இவர்கள் எந்த அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறார்கள்? மீண்டும் அவர்கள் வந்தால் இந்தியா என்னவாகும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதாவது மதவாதம் வெறும் தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மதவாத அரசியலுக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. செக்குலரிசம், மதச்சார்பின்மை, சமூக நீதி ஆட்சியில் இருந்தால், மாநில உரிமையில் இருந்தால் அந்த நாடு வளர்ந்து செல்லும், பொருளாதாரம் முன்னேறும், மக்களுக்கு வளமான வாழ்க்கை கிடைக்கும். அதற்கு எதிர் திசையிலே, பாஜகவின் திசையிலே, RSS திசையிலே சென்றால் அந்த நாடு உறுதியாக வீழ்ச்சியுறும், அதுல சந்தேகமே கிடையாது. அப்ப இன்னைக்கு அவர்கள் எடுக்கும் நடவடிக்கை நம் தலைமுறையை அழிக்கும் நடவடிக்கை, அதை நாம் அனுமதிக்கலாமா? ரெண்டாவது, இன்னைக்கு உள்ள அபாயம் சாதாரண அபாயம் கிடையாது.
முன்னாடி எல்லாம் பஜ்ரங் தள், VHP இவர்கள் காலித்தனம் பண்ணுவாங்க, ரவுடித்தனம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் வர்ற செய்திகள், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பள்ளியில் ஒரு இஸ்லாமிய மாணவனை கூட்டு வச்சு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரலன்னு சொல்லி அந்த பள்ளி ஆசிரியை மற்ற மாணவர்களை வைத்து கன்னத்தில் அறைய விடுறாங்க. மகாராஷ்டிராவில் ஜெய்ப்பூர் போகிற ட்ரெயினில் ஒரு RPF constable, நீ மோடிக்கு ஓட்டு போடணும், யோகி ஆதித்யநாத்துக்கு ஓட்டு போடணும், நீ பாகிஸ்தானுக்கு இல்லைன்னா ஓடணும் என்று சொல்லி 3 இஸ்லாமியர்களை முஸ்லீம் என்பதற்காக சுட்டுக் கொன்னான். அதே மகாராஷ்டிராவில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஜெய் ஸ்ரீராம்னு எழுதியிருக்கான் பேப்பரில். இதை கண்டித்த ஆசிரியைக்கு எதிராக பிரச்சனை மாணவர்கள் செய்து அந்த ஆசிரியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதுக்கு முன்னா இருந்ததுக்கும் இப்பைக்கு என்ன வேறுபாடுன்னா, பாசிசம், பார்ப்பனிய மதவெறி கருத்துக்கள் அமைப்புகளிடமிருந்து மக்களிடம் இறங்கி இருக்கிறது, குறிப்பாக வடமாநில மக்களிடம். இது மிகப்பெரிய ஆபத்து. இது யாரும் இந்த சம்பவம், நான் சொன்ன சம்பவம் எல்லாம் பிஜேபி காரன் திட்டமிட்டு ஒன்றும் செய்யல, RSS காரன் செய்யல, VHP காரன் செய்யல, மக்களே செய்கிறார்கள். இதுதான் ஜெர்மனியில் நடந்துச்சு. யூதர்களை அந்நியர்கள் என்று சொல்லி, வந்தேரிகள் என்று சொல்லி நாஜிக்கள் செய்த பிரச்சாரம் ஒரு கட்டத்திலே மக்களிடம் வந்தது. 60 லட்சம் பேர் கொளுத்தப்பட்டார்கள். உலகமே அதுக்கு பிறகு வந்து அதனால் ஏற்படும் விளைவுகளை சந்திச்சது. இப்படி இந்த பக்கம் ஒரு அபாயம், இன்னொரு பக்கம் முதலாளித்துவம், ஏற்றத்தாழ்வு. இந்த நாட்டில் வெறும் 16 குடும்பங்கள் 600 மில்லியன் மக்களுக்கு இணையான சொத்துக்களை வச்சிருக்கான். 60 கோடி மக்களுக்கு என்ன சொத்து இருக்கோ அந்த சொத்து 16 குடும்பத்துக்கு இருக்கு. இந்த நாட்டின் விவசாயிக்கு ஒரு நாள் வருமானம் என்ன தெரியுமா? 27 ரூபாய். இந்த நாட்டின் 1% பணக்காரர்கள் 60% சொத்துக்களை இந்த நாட்டிலே வைத்திருக்கிறார்கள். யாருமே வாழ முடியல. சரி, பணக்காரன் நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருந்த நிறைய வரி கட்டுவான் போலன்னு, சமீபத்திய ஆக்ஸ்பாம் ரிப்போர்ட்ல பணக்காரர்கள் 1% பணக்காரர்கள், 10% பணக்காரர்கள் 3% வரி கட்டுறான். 64% ஏழைகள் 50%க்கு மேல வரி கட்டுறான். நம்ம பணம் தான் அவனுக்கு போகுது. இப்படி ஏற்றத்தாழ்வு என்பது இந்தியாவில் 22 கோடி பேர் ஏழைகள், 20 கோடி பேர் நைட்டு சாப்பாடு இல்லாம படுக்கைக்கு போறான். ஒரு நாளைக்கு பசியில 7000 பேர் சாகுறான். இது ஒரு நாடா? அம்பானி அதானிகளுக்கான நாடு. இப்ப இதை எப்படி எதிர்கொள்றது?
இப்ப இந்தியா கூட்டணி எந்த திசையில நகர்ந்து செல்லணும்? ராமர் கோயில் விழாவில் பங்கேற்கணுமா? இப்ப RSS 100 ஆண்டுகளாக இந்திய அரசியல் சூழ்நிலையிலே, சமூக சூழ்நிலையிலே ஒரு வலையை விரித்திருக்கிறது. இந்துத்துவ அரசியலுக்குள்ள நின்று எல்லாரும் பேசு, வேற யாரும் அதை மீறக்கூடாது. அது அவர்களின் அரசியல் திட்டம். அந்த அரசியல் திட்டத்துக்கு மாற்று அரசியல் திட்டத்தை வைத்தது தமிழ்நாடு, பெரியார், திராவிட இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அதான் இன்னைக்கு வந்து தென் தமிழகத்தை காப்பாத்திருக்கு. இப்ப RSS வலையிலே மீண்டும் விழுகிறதா அப்படின்றதான் கேள்வி. அந்த ஆட்டத்தில் அவர்களின் போக்குக்கு இந்தியா கூட்டணி போகக்கூடாது. நாம் வேறு ஆட்டத்தை, ஆட்டத்தின் திசையை மாற்ற வேண்டும். திசையை மாற்றி சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, மாநில உரிமை, மாநில சுயாட்சி என்ற அடிப்படையிலான முழக்கங்களை வைத்து சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சென்றால் தான் அவர்களை வீழ்த்த முடியும் ஒழிய வேற வழி கிடையாது. சாஃப்ட் இந்துத்துவாவை எடுத்தா சிக்கல் தான். சரி, களத்தில் வீழ்த்த முடியாத எதிரியா பிஜேபி? 5 மாநில தேர்தல் முடிவு என்ன? பிஜேபி வாங்கிய ஓட்டு 4 கோடியே 81 லட்சம். காங்கிரஸ் வாங்கிய ஓட்டு 4 கோடியே 90 லட்சம். பிஜேபியை விட காங்கிரஸ் அதிக ஓட்டு தான் வாங்கியிருக்கு. இன்னைக்கு பீகார்ல அவன் ஜெயிக்க முடியாது, வெஸ்ட் பெங்கால ஜெயிக்க முடியாது, சவுத்துல ஜெயிக்கவே முடியாது, மகாராஷ்டிராவில் ஜெயிக்க முடியாது. ஆகையால் அவர்கள் வீழ்த்த முடியாத எதிரி கிடையாது. இந்த 5 மாநில தேர்தலிலும் பாஜக வெறும் இந்துத்துவத்தை நம்பவில்லை, சமூக நீதி திட்டங்களை நம்பி இருக்கிறது. உள்ளாட்சியில பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கான், மகளிர் உரிமை திட்டங்கள் கொடுத்திருக்கான். இதெல்லாம் செய்துதான் அவர்கள் வென்றிருக்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணியின் திசைவழி என்பது மிக தெளிவானதாக RSSக்கு, இந்து தேசியவாதத்திற்கு எதிர்நிலையிலே மதச்சார்பை முன்னிறுத்துவதாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். அவர்கள் வலையிலே நாம் விழுக முடியாது. அதே போல ஒரே செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இப்ப எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் பாஜக கைப்பற்றிட்டாங்க. இடியிலிருந்து சிபிஐலிருந்து எல்லா நிறுவனங்களையும், உச்ச நீதிமன்றம் உள்ளிட்டு. உச்ச நீதிமன்றம் இந்த தேர்தலுக்கு முன்பாக பாஜகவுக்கு காஷ்மீர் பிரச்சனையை முடித்து கொடுத்திருக்கிறது, அயோத்தி பிரச்சனையை முடிச்சு கொடுத்து தேர்தலுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு நாள் குறித்தது உச்ச நீதிமன்றம். ஆனா ரஃபேல பேச மாட்டாங்க, சபரிமலை பிரச்சனையை பேச மாட்டாங்க. இன்னைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கையின் அடிப்படையில் அதானி விவகாரத்திலே எதிர்நிலை எடுத்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட் என்ற நிறுவனம் ஒன்றிய அரசால் ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறது என்று சொல்லி நான் சொல்ல, 2018 4 நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட் முன்னாடி வந்து கதறினாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க.
அப்படி இந்த உச்ச நீதிமன்றம் என்ற நிறுவனம், உயர் நீதிமன்றங்கள் என்ற நிறுவனங்களை பற்றி அரசியல் கட்சிகள் பேசாவிட்டால் பாஜக உச்ச நீதிமன்றத்தை வைத்து, தேர்தல் ஆணையத்தை வைத்து, தேர்தலில் தேர்வு செய்யப்படாதவர்களை வைத்து இந்த நாட்டில் அனைத்து வேலையும் முடிப்பார்கள். எனவே கட்சிகள் இனிமேல் உச்ச நீதிமன்றத்தை, உயர் நீதிமன்றத்தை தைரியமாக விமர்சிக்க வேண்டும். என 10 பேர் கண்டெம்ப்ட்ல போட்டா ஜெயிலுக்கு போவோம், என்ன ஆயிர போது? உறுதியாக விமர்சித்தால் தான் அடுத்த நிலைக்கு இந்த நாடு என்பது செல்லும். எனவே தோழர்களே, நண்பர்களே, நேரமில்லை. நமக்கு ஒரு வரலாற்று கடமை இருக்கிறது. பகத்சிங்கும் அம்பேத்கரும் பெரியாரும் பார்ப்பனிய வரலாற்று சக்கரத்தை பின்னே தள்ளி கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்திருக்கிறாங்க. ஒரு அரசியல் சட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். குறைந்தபட்ச உரிமை அதில் இருக்கிறது. தீண்டாமை எதிர்ப்பு சட்டம் இருக்கிறது. இதையெல்லாம் ஒழிப்பதற்கு அவர்கள் 3 தண்டனை சட்டம், 3 குற்றவியல் சட்டம் என பல வகையிலே வருகிறார்கள். எனவே இவர்களை எதிர்ப்பதற்கு எதிர்த்தே தீர வேண்டும். எத்தனை பேர் இருக்காங்க, யார் வாரா, அதெல்லாம் கிடையாது. பகத்சிங் ஒரு டீம் தான் இந்தியாவை குலுக்குனாங்களா இல்லையா? 24 வயசுல அவன் தூக்குமடை ஏறினாங்க. நம்மளாம் அதை தாண்டி வாழ்ந்துட்டோம். ஆக்சிடென்ட்ல கூட நாளைக்கு சாகலாம், எப்படி வேணாலும் சாகலாம். அதற்கு போராடி சாவதே மேல், போராடி சாவதல்ல. கடுமையான போராட்டம் என்பதில் சரியான முறையில் கடுமையாக போராடினால் அவர்களை வீழ்த்த முடியும். வீழ்த்த முடியாத எதிரி அல்ல மோடி. மோடி என்ற பிம்பத்தை நொறுக்க வேண்டும். ஒரே ஒரு பேட்டி உடியான்னு கேளு, ஒரு 100 பத்திரிகையாரனை வச்சு ஒரு பேட்டி கொடுக்கட்டும். மோடி என்ற பிம்பம் நொறுங்கி சரியும். ஒரு செங்கலை நம்ம உருவனம்னா மோடி என்ற பிம்பம் விரைவில் நொறுங்கும், அதுல சந்தேகமே கிடையாது. எனவே இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம், களத்திலே இறங்குவோம். நமக்கான முன்னுதாரணங்களை தமிழகத்திலே பெரியார் ஏராளமாக விட்டு சென்றிருக்கிறார். சிறையோ பிரச்சனையோ கைதோ சண்டையோ எதுவுமே பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பாஜக காரர்கள் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். நம்மோடு இந்த பிரச்சாரத்திலே பல இடங்களில் தகராறு செய்திருக்கிறார்கள். இனி களத்திலே எல்லா ஜனநாயக சக்திகளும் இணைந்து அவர்களோடு மோதாவிட்டால் அவர்களை வீழ்த்த முடியாது. எனவே களத்தில் இறங்குவோம், பாஜகவை பாசிசத்தை வீழ்த்துவோம், நாட்டை ஜனநாயகத்தை காப்போம். நன்றி.